நமசிவாய மாலை சிவவாக்கியர் பாடல் பகுதி மூன்று. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஒன்றும் ஒன்றும் ஒன்றுமே உலகனைத்தும் ஒன்றுமே அன்றும் இன்றும் ஒன்றுமே அனாதியானதொன்றுமே. கன்றல் நின்ற செம்பொனை களிம்பறுத்து நாட்டினால் அன்று தெய்வம் உன்னுள்ளே அறிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஐயன் வந்து மெய்யகம் புகுந்து வாரதெங்கனே செய்ய திங்கள் அங்குறும்பை நீர் புகுந்த வண்ணமே. ஐயன் வந்து மெய்யகம் புகுந்து கோவில் கொண்ட பின் வையகத்தில் மாந்தரோடு வாய் திறப்பதில்லையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆதியுண்டு அந்தம் இல்லை அன்று நாலு வேதம் இல்லை ஜோதியுண்டு சொல்லும் இல்லை சொல்லிறந்ததேதுமில்லை. ஆதியான மூவரில் அமர்ந்திருந்த வாயுவும் ஆதி அன்று தன்னையும் யார் அறிவார் அண்ணலே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மூன்று மூன்று மூன்றுமே மூவர் தேவர் தேடிடும் மூன்று மஞ்சும் எழுத்துமாய் மூழ்கும் அவ்வெழுத்துளே. ஈன்ற தாயும் அப்பரும் இயங்குகின்ற நாதமும் தோன்றும் மண்டலத்துளே சொல்ல இங்கு இல்லையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.